கார்த்திக் திடீரென்று தன் மாமாவின் யோசனைக்கு ஆதரவாக பேசவும் ஹரிஷ் அவனை சந்தேகத்துடன் பார்த்தான். அவன் நினைத்தது போலவே கார்த்திக் தனக்குள் ஒரு திட்டத்தை தீட்டியிருந்தான். கார்த்திக் ஒரே பந்தில் பல சிக்சர்களை அடிக்க ஆசைப்பட்டான். அதனால் வேண்டுமென்றே சந்தனாவின் அப்பாவிற்கு ஆதரவாக பேசினான். அதை எதிர்த்து ஹரிஷ் ஏதோ சொல்லப்போக சந்தனா அவனை தடுத்து விட்டாள். இன்னொரு பக்கம் மாளவிகாவும் தன்னால் முடிந்தவரை போராடி பார்த்தாள். இப்படியே ஆளாளுக்கு மாறி மாறி பேசிக்கொண்டிருக்க, எல்லாரும் கொஞ்சம் அமைதியா இருக்கீங்களா? அனுராதா கோபமாக கத்தினார். முதலில் ஹரிஷை பார்த்த அவர், இது எங்க ஃபேமிலி விஷயம், ஸோ நாங்க பாத்துக்கிறோம், உன்னோட ஒப்பீனியனை யாருமே இங்க கேட்கல என்று எரிச்சலுடன் சொன்னார். அதை கேட்டு முகம் இறுகிய ஹரிஷ் அதற்கு மேல் எதுவும் பேசவில்லை. நம்ம ஃபேமிலி பிஸ்னஸ்ல இருந்து கிடைக்கிற எல்லா அமௌண்ட்டையும் இந்த இன்வெஸ்ட்மெண்ட்டுக்காக நான் மதிவாணன் கிட்ட தரதா டிசைட் பண்ணியிருக்கேன் என்று கூறினார். பாட்டி, நீங்க அவசரப்படுறீங்க, மாளவிகா கெஞ்சுவது போல சொன்னாள். மாளவிகா, நான் முடிவு பண்ணிட்டேன், இதுக்கு மேல நீ இதை பத்தி பேசாத, பாட்டி முடிவாய் சொல்ல மாளவிகா அமைதியாகிவிட்டாள். அடுத்த கட்டமாக அவர்கள் ஃபேமிலி பிசினஸில் இருந்து ஒவ்வொருவருக்கும் கிடைக்கக்கூடிய பங்கு பணம் அத்தனையையும் மதிவாணனின் பேங்க் அக்கவுண்டிற்கு மாற்றச் சொல்லி உத்தரவிட்டார். ஹரீஷும் மாளவிகாவும் அதற்கு மேல் எதுவும் செய்ய முடியாமல் ஒதுங்கிக் கொண்டனர். அதன் பிறகு எல்லோரும் கலைந்து செல்ல ஹரீஷ் வாட்சை பார்த்தான். அவன் வந்து ஐந்து நிமிடம் கடந்திருந்தது. அப்போது தன் கணவனை பார்த்த திலகா, அவன் கிளம்புறதுக்கு முன்னாடி நாம பேசின விஷயத்தை பத்தி சொல்லுங்க என்றார். சரி, என்ன இப்போ உனக்கு உடனே பேசணும் அவ்வளவுதானே என்றவர், சந்தனா இங்க வந்து உட்காருமா என்று மகளை கூப்பிட்டார். என்னப்பா சொல்லுங்க. சந்தனா அவருக்கு எதிரில் வந்து உட்கார்ந்தாள். மாமனாரிடம் திலகா காட்டிய ஜாடைகளை கவனித்த ஹரீஷ் நெற்றியைச் சுருக்கி யோசனையுடன் அங்கு நடப்பதை பார்த்தான். சந்தனா, நான் பிஸ்னஸ் விஷயமா மட்டும் இங்கே வரல, இன்னொரு முக்கியமான விஷயத்தை பற்றியும் தான் நான் பேசணும். அவர் பீடிகையுடன் தொடங்க சந்தனா குழப்பத்துடன் அவரை பார்த்தாள். அங்கே ஃபாரின்ல எனக்கு ஒரு பணக்கார ஃப்ரெண்ட் இன்ட்ரடியூஸ் ஆனார். அவருக்கு ஒரு பையன் இருக்கான், ரொம்ப பிரில்லியன்ட், பார்க்கவும் ஆள் ஹேண்ட்ஸமாக இருப்பான், முக்கியமாக சொந்தமாக பிஸ்னஸ் பண்ணிக்கிட்டு இருக்கான். உனக்கு ஓகேனா என்று அவர் இழுக்க தான் அங்கு நிற்பதையே கண்டுகொள்ளாமல் இதை பற்றி பேசிய மாமனாரின் மீது ஹரிஷ் தன் ஷார்ப்பான பார்வையை பதித்தான். ஆமா, பெரிய கல்யாணம், நீ ஆசைப்பட்டங்கிற ஒரே காரணத்துக்காக தான் ஹரிஷ்க்கு உன்னை கல்யாணம் பண்ணி வச்சோம். கிட்டத்தட்ட டூ இயர்ஸ் முடிஞ்சு மூணாவது வருஷம் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. கல்யாணத்துக்கு அப்புறம் உன் லைஃப்ல நடந்த ஏதாவது ஒரு நல்ல சேஞ்சை சொல்லு பார்க்கலாம். நான் ஃபாரின்ல இருக்கும்போது இங்கே நடந்த எல்லாத்தையும் உங்கள் அம்மா என்கிட்ட சொன்னான். உன் ஹஸ்பண்டால எப்போவுமே உன் பாட்டி முன்னாடியும் மற்ற ரிலேட்டிவ்ஸ் முன்னாடியும் நம்ம தலை குனிஞ்சு தான் நிற்க வேண்டியிருக்கு. மதிவாணன் பேசிக்கொண்டே போக, மாமா, அப்பா, ஹரீஷும் சந்தனாவும் ஒரே நேரத்தில் கத்தியிருந்தனர். ஒரு விஷயத்தை நீங்க ரெண்டு பேரும் கிளியரா புரிஞ்சுக்கோங்க. இந்த கொஞ்ச நாளா ஹரீஷ் கிட்ட எவ்வளோ விஷயங்கள் சேஞ்ச் ஆயிருக்குன்னு உங்களுக்கு தெரியுமா? எனக்காகவே புதுசா வேலைக்கு கூட போக ஆரம்பிச்சிட்டான். இந்த சுச்சுவேஷன்ல அவனை விட்டுட்டு வருவேன்னு நீங்க எப்படி எதிர்பார்த்தீங்க? கோபத்தின் உச்சியில் இருந்த சந்தனா ஹரிஷுக்காக தன் அப்பாவையே எதிர்த்து கேள்வி கேட்டாள். சந்தனா, எதுக்கு இப்படி கத்துற? முதல்ல இவனுக்கு எங்க என்ன பேசணும்னு தெரியுதா? இப்ப கூட பாரு, ஃபேமிலி மெம்பர்ஸ் முன்னாடியே உங்க அப்பாவோட பிசினஸ் விஷயத்துல தலையிட்டு நெகட்டிவா பேசிட்டு இருக்கான். இவனுக்கு உன் அப்பா மேல கொஞ்சம் கூட அன்போ மரியாதையோ இல்ல. எனக்கு எவ்வளவு அவமானமா இருந்துச்சு தெரியுமா? திலகா முகத்தை சுளித்து கொண்டே சொன்னார். அம்மா, ஹரி நம்ம மேல இருக்கிற அக்கறையில தான் சொன்னான். உண்மையை சொல்லணும்னா எனக்கே அப்பா சொன்ன இன்வெஸ்ட்மெண்ட்ல பெருசா நம்பிக்கை இல்லை. என்ன ஒண்ணு, நான் நம்ம ரிலேட்டிவ்ஸ் முன்னாடி அதை சொல்ல விரும்பல. ஹரி வெளிப்படையா சொல்லிட்டாரு, அவ்வளவுதான் வித்தியாசம். இப்ப நான் இதை சொன்னதால எனக்கு உங்க மேல பாசம் இல்லைன்னு எடுத்துக்குவீங்களா? இனிமே என் முன்னாடி ஹரியை குறைச்சி எடை போடுற வேலை வச்சுக்காதீங்க. சந்தனா திலகாவின் முகத்திற்கு நேராகவே சொன்னாள். அன்னைக்கு நாலு கோடி ரூபா அது இல்லாட்டி என் பிசினஸை இழுத்து மூட வேண்டிய நிலைமை வரும்னு சுச்சுவேஷன் இருந்தப்போ இப்போ நீங்க சொல்ற உங்க ஃபேமிலி மெம்பர்ஸ் யாரும் எனக்கு பணம் கொடுத்து ஹெல்ப் பண்ணல. என்னோட ஹஸ்பண்ட் தான் எனக்காக அலைஞ்சு திரிஞ்சு இந்த காசை கடனை வாங்கிட்டு வந்து கொடுத்தான். அப்ப மட்டும் அவனை நினைச்சு உங்களுக்கு சந்தோஷமா இருந்துச்சுல? உங்களுக்கு வேணா அவன் மேல நம்பிக்கை இல்லாம இருக்கலாம், ஆனா எனக்கு என் புருஷன் மேல முழு நம்பிக்கை இருக்கு. ஹஸ்பண்ட் என்ற வார்த்தையில் அழுத்தம் கொடுத்து சொன்னாள் சந்தனா. அவள் பேசியதை கேட்ட ஹரிஷுக்கு சில்லென்ற நயாகரா ஃபால்ஸுக்கு அடியில் நிற்பது போல இருந்தது. இனிமேலும் அவனுக்கு இந்த வீட்டில் இடம் இருக்குன்னு நீ நினைக்கிறியா சந்தனா? திலகா மறைமுகமாக அவளை பிளாக்மெயில் செய்தார். அதை கேட்டு சந்தனா வாய்விட்டு சிரித்தாள். அம்மா, உங்களுக்கு ஒன்று தெரியுமா? ஃபர்ஸ்ட் ஹரி இங்கே வரவே மாட்டேன்னு தான் பிடிவாதமாக சொன்னான். நான் கெஞ்சி கேட்டதால எனக்காக மட்டும்தான் இங்கே வந்தான். அதுவும் பத்து நிமிஷம் தான் இருப்பேன்ற கண்டிஷனோட தான் இங்கே வந்ததே. அவனை நீங்கள் இன்னும் பழைய ஹரிஷாவே நினச்சிட்டு இருக்கீங்க. இப்போ என் ஹரி எனக்காக என்ன வேணாலும் செய்வான். இதை சொல்லும்போது சந்தனாவின் முகத்தில் பெருமை ஜொலித்தது. போது நிறுத்து சந்தனா, இந்த மாதிரி சினிமா டயலாக் எல்லாம் கேட்கறதுக்கு வேணா நல்லா இருக்கும், லைஃபுக்கு எந்த பிரயோஜனமும் இல்லை. என்னோட முடிவை அக்செப்ட் பண்ணிக்காதவங்களுக்கு இந்த வீட்டில் இடம் இல்லை. மதிவாணன் கூற சந்தனா வெறுப்புடன் அவரை பார்த்தாள். எனக்கு ஒரு விஷயம் புரியவே இல்லை. நீங்க ரெண்டு பேரும் என்னை பத்தி என்ன நினைச்சுக்கிட்டு இருக்கீங்க? எனக்கு போறதுக்கு இடம் இல்லாம தான் நான் இங்கேயே இருக்கேன்னு நினைச்சிட்டு இருக்கீங்களா? ஆனா எப்போ உங்க வாயிலிருந்தே இப்படி ஒரு வார்த்தை வந்துச்சோ, இதுக்கு மேலேயும் இந்த வீட்டில் இருந்தா அது எனக்கே மரியாதையா இருக்காது. ஸோ இனிமே எனக்காக யாரும் கஷ்டப்பட வேண்டாம். இந்த நிமிஷமே என் ஹஸ்பண்டோட சேர்ந்து நானும் வெளியே போறேன். சொன்னவள் நேராக ஹரிஷின் முன் போய் நின்றாள். ஹரிஷ், என்னை உன் கூட கூட்டிட்டு போவல்ல? அவள் கேட்க ஒரு நிமிடம் என்ன பதில் சொல்வது என்று திகைத்தவன், அதுக்கு தான் பேபி காத்துக்கிட்டு இருக்கேன். சிரித்துக்கொண்டே அவளின் கையை உரிமையுடன் பிடித்தான். பேபி, நீ ஒரு ரெண்டு நிமிஷம் வெளியில வெயிட் பண்ணு, நான் வந்துடுறேன். ஹரிஷ் சொல்ல சந்தனா அவனை கொஸ்டின் மார்க்குடன் பார்த்தாள். ப்ளீஸ் பேபி, நீ முன்னாடி போ, நான் அத்தை மாமா கிட்ட ஒரு விஷயம் சொல்ல வேண்டியிருக்கு, அதை மட்டும் சொல்லிட்டு வந்துடுறேன். ஹரிஷ் கண்களை மூடி காண்பிக்க, சரி சீக்கிரம் வந்துரு என்று சொல்லிவிட்டு வெளியே போனாள் சந்தனா. அவள் போய்விட்டாள் என்பதை உறுதி செய்த ஹரிஷ் திரும்பி தன் மாமனார் மாமியாரை பார்த்தான். இதுவரைக்கும் இந்த ஃபேமிலி மெம்பர்ஸ் எத்தனையோ விதங்களில் என்னை அவமானப்படுத்தியிருக்காங்க. அதையெல்லாம் நான் சந்தனா ஒருத்திக்காக தான் பொறுத்துக்கிட்டு இருந்தேன். இனிமே அதுக்கான அவசியமும் இல்லை. அப்புறம் நீங்கள் என்ன சொன்னீங்க? என்னை நம்பி வந்தால் நடுத்தரில் தான் நிற்கணுமா? என் பொண்டாட்டிக்கு ஒரு நாளும் அந்த நிலைமை வரவிட மாட்டேன். நான் சொல்கிறத நல்லா கேட்டுக்கோங்க. என் பொண்டாட்டிக்காக நான் ஒரு சாம்ராஜ்யத்தையே உருவாக்க போகிறேன். அதில் அவ தான் மகாராணியாக இருப்பாள். இனிமே இந்த ஹரிஷ் நீங்கள் நினைக்கிற மாதிரி வெறும் பயம் இல்லை. என் பொண்டாட்டிக்காக நான் கட்டி எழுப்ப போகிற எம்பையரோட கிங்.
அதை கூடிய சீக்கிரம் நீங்க எல்லாரும் பார்க்க தான் போறீங்க. வரட்டா சொல்லிவிட்டு ஹரிஷ் கெத்தாக அங்கிருந்து வெளியேறினான். அதன் பிறகு அவளிடம் எதுவுமே கேட்காமல் ஹரிஷ் அவளை தோளோடு சேர்த்து ஆறுதலாக பிடித்து கொள்ள சந்தனாவிற்கு அழுகை வந்தது. தான் அவ்வளவு நாள் வாழ்ந்த வீட்டை ஒரு முறை திரும்பி பார்த்து கொண்டாள். நான் உனக்காகவும் என்னோட காதலுக்காகவும் இப்பவாவது இந்த முடிவை எடுத்துதான் ஆகணும் ஹரி. அவங்க கிட்ட நான் சொன்ன மாதிரி என் நம்பிக்கையை காப்பாத்திருவல்ல? சந்தனா கண்களில் ஏக்கத்துடன் அவனை பார்த்து கேட்டாள். அவளை நிறுத்தி அவளின் இரண்டு கன்னங்களையும் தன் கைகளால் தாங்கி பிடித்த ஹரிஷ், நான் இப்ப சொல்றது சரியா என்னன்னு கூட எனக்கு தெரியல. ஆனா ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் எப்பவும் ஞாபகத்துல வச்சுக்கோ. நான் செய்யற எல்லாமே உன்னோட நல்லதுக்காக மட்டும்தான். இதை மட்டும் நீ மனசுல ஏத்தி வச்சுக்கிட்டேன்னா போதும். தான் அவளிடம் மறைத்து வரும் விஷயங்களை நினைத்து இதை சொன்னான் ஹரிஷ். சந்தனாவிற்கு அவன் சொன்னது சரியாக புரியாவிட்டாலும் நான் உன்னை நம்புறேன் ஹரி என்றாள். இந்த ஒரு வார்த்தை போதும், I love you baby என்றவன் அவளுடைய நெற்றியில் முத்தமிட்டான். கண்கள் கலங்கி நின்றிருந்த சந்தனா அவன் சொன்னதை கேட்டு வெட்கத்துடன் சிரிக்க அந்த காட்சியை பார்க்க ஒரு பியூட்டிஃபுல்லான பெயிண்டிங் போலவே இருந்தது. சடனாக பக்கத்தில் அடித்த ஹாரன் சத்தத்தில்தான் இருவரும் சுய நினைவுக்கு வந்தனர். சரி, இப்ப நாம எங்க போறோம்? சந்தனா கேட்க ஹரீஷுக்கு அப்போதுதான் அந்த விஷயமே ஞாபகத்துக்கு வந்தது. ஆமா, இப்ப இவளை நான் எங்க கூட்டிட்டு போறது? திகைப்புடன் யோசித்தான் அவன். வீட்டை விட்டு வெளியே வந்திருந்த சந்தனாவை எங்கே அழைத்துச் செல்வதென்று ஹரீஷ் திகைத்து நின்றான். அதற்கு காரணம் அவன் இப்போது புதிதாக வாங்கியிருந்த அந்த லக்ஸூரியஸ் பிளாட்டில் தான் தங்கியிருந்தான். அங்கு அவளை கூட்டிக் கொண்டு போனால் அவனை பற்றிய எல்லா உண்மைகளையும் அவளுக்கு சொல்லியாக வேண்டும். சிறிது நேரம் யோசித்தவன் ஒரு பெரு மூச்சுடன் நிமிர்ந்தான். சந்தனா, என் கார் அங்க நிறுத்தியிருக்கேன், வா போலாம் என்று அவன் அழைக்க, காரா? உனக்கு ஏது காரு? நீ ஸ்கூட்டர் தானே வச்சிருந்த என்று புரியாமல் கேட்டாள் அவள். ஆமா, ஆனா இது என் முதலாளியோட காரு. அவரை டிராப் பண்ணும்போது தான் நீ அவசரமா கூப்பிட்டியா, அதான் அவரோட காரையே எடுத்துட்டு போக சொல்லி பெர்மிஷன் கொடுத்துட்டாரு. ஹரிஷ் அவள் நம்பும் விதத்தில் சொன்னான். ஓ சரி சரி, உண்மையிலேயே உங்க முதலாளி ரொம்ப நல்ல டைப் தான் போல சொல்லிக்கொண்டே வந்த சந்தனா அந்த லேட்டஸ்ட் மாடல் ஸ்போர்ட்ஸ் காரை பிரமிப்புடன் பார்த்தாள். இந்த காரையா ஒன்னா நம்பி கொடுத்தாரு? ஆச்சரியத்துடன் கேட்டுக்கொண்டே காரின் முன்சீட்டில் ஏறி அமர்ந்தாள் சந்தனா. ஐயோ, காருக்கே இத்தனை கொஸ்டின் கேட்கிறாளே, அப்ப நம்ம ஃபிளாட்டை பார்த்தா என்ன சொல்லுவான்னு தெரியல. பேசாம இன்னைக்கே இவகிட்ட எல்லா உண்மையும் சொல்லிடலாமா? இதுக்கு மேல மறைக்க முடியாது, இனி சொல்லிதான் ஆகணும்னு நினைக்கிறேன். நம்மளை நம்பி அவளோட வீட்டை விட்டு வேற வெளியே வந்துட்டா. இதுக்கு மேலேயும் சந்தனா கிட்ட மறைச்சு வைக்கிறது நல்லா இருக்காது. சரி, முதல்ல அங்கே கூட்டிட்டு போவோம், அதுக்கு மேல என்ன நடக்குதோ கடவுள் விட்ட வழி. முடிவெடுத்த ஹரிஷ் காரை எஸ்ஆர் டவர்ஸை நோக்கி ஓட்டினார். அதுவரை கண்மூடி உட்கார்ந்திருந்த சந்தனா கார் நின்றதை பார்த்து நிமிர்ந்து பார்த்தாள். என்ன ஹரி, இங்க கூட்டிட்டு வந்திருக்க? இங்க உன் முதலாளியோட வீடு தான் இருக்கு, இங்க நமக்கு என்ன வேலை? நீ தங்கியிருக்கிற இடம் ரொம்ப மோசமா இருக்கும்னு நினைக்கிறியா? அது எவ்வளோ சின்னதா இருந்தாலும் பரவாயில்ல, நான் அட்ஜஸ்ட் பண்ணிக்குவேன், நம்ம அங்கேயே போலாம் என்று அவளாக ஒரு முடிவுக்கு வந்து கேட்டாள் சந்தனா. சரி, முதல்ல நம்ம வீட்டுக்குள்ள போலாம், நாம போற வழியில எல்லாத்தையும் சொல்றேன் என்று காரை பார்க்கிங்கில் நிறுத்திவிட்டு அவளை கைப்பிடித்து லிப்டுக்கு அழைத்துச் சென்றான். ஹரீஷ், உண்மையை சொல்லு, இது உன் முதலாளியோட பிளாட்டு தானே? நாம இதுல தங்க வேண்டாம், நான் தான் சொல்றேன்ல, உன்னோட இடம் எவ்வளோ மோசமா இருந்தாலும் பரவாயில்ல, நான் க்ளீன் பண்ணி சுத்தமா வச்சுக்கிறேன்.
பேபி, நான் சொல்றத கொஞ்சம் பொறுமையா கேளு. நீ நினைக்கிற மாதிரி இந்த ஃப்ளாட் என் முதலாளியோடது இல்லை, என்னோடது தான். இல்லை இல்லை நம்மளோடது. சொல்லப்போனா உனக்காக நான் வாங்கினது. நான் என் ஓனருக்காக ஒரு பெரிய டீல் முடிச்சு கொடுத்தேன். அதுக்கு கமிஷனாக எனக்கும் ஒரு பெரிய அமௌண்ட் கிடைச்சிது. நான் தான் உன்கிட்ட முன்னாடியே சொன்னேன்ல பேபி, உன்னையும் கண்டிப்பாக ஒரு நாள் என் கூட வெளியே கூட்டிகிட்டு வருவேன்னு. அப்படி நீ வெளியே வரும்போது ஒரு சாதாரண வீட்டில் உன்னை தங்க வைக்க எனக்கு விருப்பம் இல்லை. அதான் என் ஓனர்கிட்ட சொல்லி அவர் மூலமாக இந்த ஃப்ளாட்டை வாங்கினேன். எந்த இடத்திலும் திணறாமல் கஷ்டப்பட்டு கோர்வையாக சொன்னான் ஹரீஷ். வேலைக்கு சேர்ந்த புதுசுலேயே நீ இந்த அளவுக்கு பொறுப்பாக நடந்துக்கிறத நினச்சி எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு ஹரி. உன்னை போய் என்னோட அம்மாவும் அப்பாவும் புரிஞ்சிக்கலையே. நீ இந்த எஸ்ஆர் டவர்ஸில் ஃப்ளாட் வாங்கியிருக்கிற விஷயத்த நான் முதல்ல எங்கள் அம்மா கிட்ட தான் சொல்ல போகிறேன். அப்போவாவது அவங்க புத்திக்கு உரைக்குதான்னு பார்க்கலாம் என்று சந்தோஷத்துடன் கூறினாள். அவளை யோசனையுடன் பார்த்த ஹரிஷ், கண்டிப்பா சொல்லலாம் பேபி, ஆனா இன்னும் கொஞ்ச நாள் போகட்டும் என்றார். ஏன் ஹரி அப்படி சொல்ற? இதை சொன்னாதானே உன்னோட அருமை அவங்களுக்கு புரியும். சந்தனா வேகமாக கேட்டாள். இல்ல பேபி, இப்ப போய் நீ இந்த விஷயத்த சொன்னேன்னா நான் ஏதோ மற்றவங்க ஃப்ளாட்டை என்னோட ஃப்ளாட்டுன்னு சொல்லி ஏமாத்துறேன்னு நினைப்பாங்க. அவங்களுக்கு தான் எப்பவுமே என்னை பிடிக்காதே. அதனால நான் வேலை பார்த்து தான் சம்பாதிச்சேன்னு சொன்னாலும் நம்ப மாட்டாங்க. அப்போது சரியாக அவனுடைய போன் அடித்தது. எடுத்து பார்க்க டிஸ்பிளேவில் ஐராவின் பேர் வந்தது. ஒரு நிமிஷம் பேபி என்று சந்தனாவிடம் கூறியவன் அவள் முன்னால் இருந்து எழுந்து கொஞ்ச தூரம் தள்ளி வந்தான். சொல்ல ஐரா? ஹரிஷ் கேட்க, ஹரிஷ், நாளைக்கு ஏர்லி மார்னிங் பூந்தமல்லி ரோட்ல என்னோட நியூ ஷோரூம் ஓப்பனிங்காக ஒரு பூஜை ஏற்பாடு பண்ணியிருக்கேன். நீயும் நேரமா வந்து அதுல கலந்துக்கணும். அப்புறம் ஹரிஷ், இதுக்கு உன்னோட ஒய்ஃப் சந்திராவையும் கூட்டிட்டு வரியா? அவங்க கிட்ட நான் சொன்னேன்னு சொல்லிடு, இல்லாட்டி நம்பர் கொடு, நான் கூட சொல்றேன். ஐரா ஆர்வமாக கேட்டாள். அம்மா தாயே, நீ ஆணியே புடுங்க வேணாம். இப்பதான் ஒரு பெரிய பிரச்சனையை சமாளிச்சுட்டு வந்திருக்கேன். நாளைக்கு அங்க கூட்டிட்டு வந்தான்னு வச்சுக்கோ, நீங்க எல்லாரும் நடந்துக்கிற விதத்திலேயே என்னை பத்தின எல்லா விஷயங்களும் அவளுக்கு தெரிஞ்சிடும். அதனால இப்போதைக்கு அவளை அங்கெல்லாம் கூட்டிட்டு வர முடியாது என்றான் ஹரிஷ். சரிப்பா, எனக்கு புரியுது. உனக்கு எப்ப வசதியா இருக்கோ அப்ப சந்தனா எங்களுக்கு பர்சனலா இன்ட்ரோடியூஸ் பண்ணி வை சொல்லிவிட்டு போனை வைத்தாள் ஐரா. திரும்பி சந்தனாவிடம் வந்த ஹரிஷ் அவள் ஆசையாக வீட்டை சுற்றி பார்த்து கொண்டு இருப்பதை பார்த்தான். அதை பார்த்து அவனுக்கும் உற்சாகமாக இருந்தது. சாரி பேபி, உன் முகத்துல தெரிகிற இந்த சந்தோஷத்துக்காக தான் நான் இத்தனையும் செய்யறேன். அதுக்காக சில சமயம் பொய் வேற சொல்ல வேண்டியிருக்கு. எல்லாமே உன் நல்லதுக்காக தான். அது கண்டிப்பா உனக்கே ஒரு நாள் புரியும். மனதிற்குள் அவளிடம் மன்னிப்பு கேட்டான். அப்புறம் சந்தனா, எனக்கு காலையிலேயே நேரமா கொஞ்சம் வெளியே போகணும், நீ பார்த்து தனியா இருந்துக்குவல என்று கேட்டான். நீ உன்னுடைய வேலையை பாரு ஹரி, அதுதான் இப்ப முக்கியம், இங்க நான் பாத்துக்கிறேன் என்று முகத்தில் இருந்த சிரிப்பு மாறாமல் சொன்னாள் சந்தனா. பேபி, இது நம்மளோட ஃபிளாட். இங்க உனக்கு என்ன சேஞ்ச் தேவையோ அதை நீ தாராளமா செஞ்சுக்கலாம். ஏதாவது வேணும்னா என்கிட்ட சொல்லு, நான் உடனே ஏற்பாடு பண்ணித்தரேன் ஹரிஷ் சொல்ல சந்தனா அவனை பெருமையுடன் பார்த்தாள். அடுத்த நாள் காலையில் ஐராவின் நியூ ஷோரூமுக்கு முன்னால் வந்து இறங்கிய ஹரீஷை நீரஜ் தான் முதலில் வரவேற்றார். ஆமாம், பாட்டியின் பர்த்டே பார்ட்டியின் போது ஹரீஷை அடிப்பதற்காக கார்த்திக் அழைத்த அதே நீரஜ் தான். நீரஜ் ரவிச்சந்திரன், ஹரீஷின் நண்பன், தீபக்கின் தம்பி. அதனால்தான் அவனுக்கு ஹரீஷ் பற்றிய எல்லா விஷயங்களும் முன்பே தெரியும். ஹாய் ஹரிஷ்னா நான் உங்களுக்காக தான் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். தீபக் அண்ணா தான் உங்களை welcome பண்ணி உள்ள கூட்டிட்டு போக சொன்னாரு. இன்னும் கொஞ்ச நேரத்தில் அண்ணன் உங்க கூட வந்து ஜாயின் பண்ணிக்குவாரு என்று கூற ஹரீஷும் அவனை பார்த்து மகிழ்ச்சியாக புன்னகைத்தான். ஐரா எங்க? ஹரீஷ் கேட்க, அவங்க ரெடி ஆயிட்டு இருக்காங்க, நீங்க வாங்க உள்ள போலாம். நீரஜ் உள்ளே கூட்டிக் கொண்டு போனான். அங்கு ஆல்ரெடி நிறைய பேர் வந்திருந்தனர். அதில் பெரும்பான்மையானோர் விஐபிஸ் என்பது பார்க்கும் போதே தெரிந்தது. பரவாயில்ல, பிசினஸ் சர்க்கிள்ல ஐரா ரொம்ப ஃபேமஸா தான் இருப்ப போல. அவளோட கம்பெனி எந்த அளவுக்கு பெருசா இருக்கும்னு இந்த கூட்டத்தை பார்க்கும் போதே தெரியுது, ஹரிஷ் மனதிற்குள் நினைத்து கொண்டான். அப்போது திடீரென்று அந்த இடமே பரபரப்பாக, யாராவது டாக்டர் கூப்பிடுங்க, ஜெசிகா மயங்கி விழுந்துட்டாங்க என்று ஒரு குரல் சத்தமாக கேட்டது. ஜெசிகா? ஹரிஷ் கேள்வியுடன் நீரஜை பார்த்தான். உங்களுக்கு அந்த பொண்ணு தெரியாதா? ஜெசிகா சென்னையில் இருக்கிற ஒரு பெரிய ரியல் எஸ்டேட் கம்பெனியோட ஓனர் என்றவன் சட்டென்று குரலை தனித்துக் கொண்டு, அதுலயும் முக்கியமா அந்த ஆண்டனியோட தங்கச்சி என்று ஏதோ ஒரு பெரிய ரகசியம் போல சொன்னான். ஆண்டனியா? அது யாரு? ஹரிஷ் மறுபடியும் கேட்க நீரஜ் அவனை நம்ப முடியாமல் பார்த்தான்.